மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவையில் காங்கிரஸ் நகர்மன்ற உறுப்பினரால் வாலிபர் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக இரு தரப்பினரும் மாறி மாறி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்த நிலையில் தற்போது இரு தரப்பினர் மீதும் மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு ரயில்வே காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம். இவர் அந்த பகுதியில் குடும்பத்துடன் வாழ்ந்து வரக்கூடிய நிலையில் ரயில்வே காலனி பகுதியில் சில மாதங்களாக தூய்மை பணிகள் சரிவர நடைபெறுவதில்லை என்று கூறி நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நகராட்சி இருபத்தி மூன்றாவது வார்டு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் ஆகியோர் இருவரும் ரயில்வே காலனியில் வசிக்கக்கூடிய கௌதம் வீட்டிற்கு சென்று அவரை அவதூறாக பேசினர். இந்த விவகாரத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது காங்கிரஸ் கவுன்சிலர் கவிதாவின் கணவர் புருஷோத்தமன் கௌதமை தாக்கினார். இதில் கௌதமுக்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் கௌதம் புகார் கொடுத்திருந்த நிலையில் காங்கிரஸ் கவுன்சிலர் கவிதா, அவரது கணவர் புருஷோத்தமன், அவர்களது மகன் கார்த்திக் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த நாசர் ஆகியோர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் கவுன்சிலரின் மகன் கார்த்திக் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் தன்னை கௌதம் தாக்கியதாக புகார் கொடுத்திருந்தார். அதன் பேரில் தற்போது கௌதம் மற்றும் அவரது தாயார் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தூய்மை பணிகள் ஏன் முறையாக நடைபெறவில்லை என்று கேள்வி எழுப்பிய சாமானியர் மீது காங்கிரஸ் கவுன்சிலர் தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் தற்போது கேள்வி கேட்டவர் மீதே போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
க்ளீன் பண்ணிட்டு போங்க.
அதை தாண்டி நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
முடியாதுடா, போடா.
முடியாது
ஏரியா
முடியாது, போடா.
புடுங்கின்னு முடியாதுடா,
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது,
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா? நீ யார்? நீ யாரா சொல்றது? போடா.
வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க
போய்
முடியாதுடா,
முடியல, முடியலன்னா
டேய், உனக்கு நேரம் போயிரு.
ரிசைன் பண்ண முடியாது.
கிளம்பிருங்க.
போடா, முடியாதுடா,
டேய் நீ வாங்க.
வார்டை வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா.
நீ போ.
சரி ஓகே நான் பாத்துக்கிறேன்.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
சரி அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குதிக்க வந்து பேசுற?
நீ யாருடா?
உங்க அம்
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண
அதை நீ சொல்ல
வைங்க.
முடியாது.
வேண்டாம்.
நீ உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
ஆ, சரி நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அந்த இதாடுறா, கை கையெழுத்து போட்டு கொடு.
பண்ற.
அ- அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
டே டேய்.
ஏ, எனக்கு சொன்ன நான் கத்துவேன். நீ என்ன ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் இங்க
ஏ சேர்றா,
நீ யார அவ
வந்து என்ன?
என்னையே அவங்களே என்ன திட்டுற?
கேக்குறீங்க?
யாரு
நீ யார அவ கேட்டுற?
அவங்களே திட்டிட்டு இருக்க?
யாரு?
யார் திட்டுற? நீ யாரு கேக்குறீங்க?
நீ எதுக்கு ஓட்டு போட்டீங்களா?
நீ யார்? நீ ஓட்டு போட்டியா?
ஏய், ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
போடா.